حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله. حسبي ربي جل الله، ما في قلبي.
الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحابه أجمعين، أما بعد. எல்லா புகழும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கிற அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அனைத்துலக பெருமையும் பெற்ற அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது உண்மையான வழித்தோன்றல்களாகிய நேசர்களாகிய அவர்களுடைய உம்மத்தார்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆரம்பமாக சிறப்பு மிகுந்த இந்த அவையின் தகுதிமிக்க நடுவர்களுக்கும் உலமா பெருமக்களுக்கும் அவையோர்களுக்கும் மற்றும் உண்டான மண்ணின் மேந்தர்களுக்கும் சுவனவாதிகளின் சுபசோபனத்தை சமர்ப்பணம் செய்து எனதுரையை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அறிவுலக பெருமாட்டி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அன்பிற்கும் பெரும் மரியாதைக்கும் உரித்தான அவையோர்களே, அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் பிறந்ததன் காரணமாக இந்த உலகத்திலே உள்ள அனைத்து பொருட்களும் ரஹ்மத்தை பெற்றன என்பதாக நம்முடைய உலமாக்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்து இருப்பார்கள். அப்படி ரஹமத்து பெற்றவர்களிலே மிகச் சிறந்தவர்கள் அண்ணலம் பெருமானாருடைய சஹாபா பெருமக்கள். அதிலும் ஒருபடி மேலாக அண்ணலாரை திருமணம் செய்து அண்ணலாரோடு வாழ்ந்த அவர்களுடைய மனைவிமார்கள் என்று சொன்னால் அதிலே எந்த ஒரு மாற்றமும் இருக்க முடியாது. அன்புமிகுந்தவர்களே, அவர்களுக்கு 11 மனைவிமார்கள் இந்த வையகத்திலே வாழ்ந்திருந்த போதிலும் கூட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகுந்த அன்புடையவர்களாக இருந்தது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்தான் என்று சொன்னால் அதிலே எந்தவித மாற்றமும் இருக்க முடியாது. சங்கை மிகுந்தவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சொல்லுவார்கள், ஆயிஷத்து ஃபின் நிசாயி கஸரீதி ஃபித் தஆம். உணவிலே சரீத் என்பதாக அரபுகளிடத்திலே ஒரு பிரபல்யமான உணவு இருந்தது. ரொட்டியோடு கறியினை சேர்த்து உண்பார்கள். எப்படி அந்த உணவு உணவுகளிலேயே மிக பிரசித்தி பெற்றதாக இருக்கிறதோ அதே போல அன்னை ஆயிஷா தான் பெண்களிலே மிக பிரசித்தி பெற்றவர்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூசகமாக இந்த இடத்திலே சொல்லி காட்டுவார்கள். அன்பு மிகுந்தவர்களே, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மிகச் சிறிய வயதிலே ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வேண்டுதலுக்கு இணங்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடித்திருந்தாலும் மிகவும் அன்பானவர்களாக அன்னை ஆயிஷா அவர்களோடு இருந்திருப்பார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அறிவு திறனுக்கு எந்த ஒரு எடுத்துக்காட்டும் இந்த உலகத்திலே நிகர் என்பதாக சொல்லிவிட முடியாது. ஏனென்று சொன்னால் பெருமானாருடைய மறைவிற்கு பின்னால் எத்தனையோ பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே வந்து கல்வி கற்றுவிட்டு சென்ற விஷயத்தை நாம் எல்லாம் வரலாறுகள் வாயிலாக அழகாக படித்துக் கொண்டிருக்கிறோம். பெண்களுக்குரிய சட்டங்களை மிக தெளிவாக சொன்னதிலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நிகர் அவர்கள் மட்டும்தான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு பெண்மணி வந்து பெண்கள் சம்பந்தப்பட்ட சட்டத்தை கேட்கின்ற பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூச்சப்படுவதனை உணர்ந்த அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உடனடியாக அந்த பெண்ணை அப்புறப்படுத்தி தன்னிடத்திலே கூட்டி வந்து விளக்கம் சொல்லுவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மதிநுட்பத்திலே மிக தேர்ந்தவர்களாக வாழ்ந்து காட்டிச் சென்றார்கள். சங்கை மிகுந்தவர்களே, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இத்தனை சிறப்புகள் கிடைத்ததற்கு மிகப்பெரிய காரணம் என்னவென்று சொன்னால், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்திருந்த பாசம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்வார்கள் அல்லவா, மா ராயித்து மின்ஹு வலா ரஆ மின்னி. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய மர்ம உறுப்பை பார்த்தது கிடையாது, என்னிடத்திலே பார்த்தது அல்ல, நானும் அவர்களை பார்த்தது அல்ல என்பதாக மிக ஒரு அறிவார்ந்த ஒரு வார்த்தையை சொல்லுவார்கள். இல்முல் மானியிலே அந்த வார்த்தையினை சுட்டிக்காட்டி சொல்லுகிற அளவிற்கு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய உதாரணத்தை சொல்லி காட்டுவார்கள். சங்கே மிகுந்தவர்களை, அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு முறை போர் செய்துவிட்டு திரும்பி வந்து கொண்டிருக்கிற சமயத்திலே ஒரு சஹாபியுடன் சேர்த்து இட்டு கட்டப்பட்ட சமயத்திலே கூட ஹதரத் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது வைத்திருந்த நம்பிக்கையை இழக்கவில்லை. அவர்களுடைய அறிவு நுட்பம் அப்படிப்பட்டது. ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே வந்து சொல்லுவார்கள், யா ஆயிஷா, உண்மையிலேயே தவறு நடந்திருந்தால் அல்லாஹ்விடத்திலே நீ பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்பதாக சொல்லுவார்கள். அந்த அளவிற்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவு நுட்பத்தினை பார்த்து வியந்தவர்களாக இருந்தார்கள். சங்கே மிகுந்தவர்களே, அப்படிப்பட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நம்மிலே உள்ள ஒவ்வொரு உம்மத்திலும் தேவைப்படுகிறார்கள். அவர்களைத்தான் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம், பெண் சமுதாயம் எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறது. அவர்களை போன்ற சிறந்த பெண்மணிகளாக நம்முடைய குடும்ப பெண்மணிகளும் உருவாகுவதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹ் ரஹமத்து செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹ்.
لا تحزن إن الله معنا، لا تحزن إن الله معنا.